நாலு எட்டு பனிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து அது நீர் ராசியாக இருக்கணும் குறிப்பா, இல்லைன்னா நான்காவது பாதம் அல்லது இரண்டாவது பாதத்துல அந்த கிரகம் இருக்கணும். இருந்ததுன்னா வெளிநாடு யோகம் கண்டிப்பா அந்த ஜாதகத்துக்கு உண்டுன்னே நம்ம சொல்லிடலாம். இப்ப வேலைக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடியிருக்கிறது அந்த பூர்வீகமே மாறி இன்னொரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. இதுல குறிப்பா ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குது ஒருத்தருக்கு. சார் நான் வந்து வேலைக்காக வெளிநாடு ட்ரை பண்ணிருக்கேன், கிடைக்குமானா கிடைக்கும்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். சூரியன் கூட யாருக்கெல்லாம் ராகு கேது இணைவு இருக்கோ இவங்க எல்லாம் ஒரு நாளாவது ஃபாரின் போயிட்டு வருவாங்க.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். இப்போ இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யோகம். சில பேர் பாருங்க வெளியூர் போய் வேலை பார்ப்பாங்க, சில பேர் வெளிநாட்டுல போய் வேலை பார்ப்பாங்க. மொத்தத்துல வெளியூரோ வெளிநாடோ நீங்க இருக்கிற இடத்த விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒரு வேலையை பார்க்கணும், அதுக்கான அமைப்பு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்லுவோம். முதல்ல வந்து ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது பாவத்தையும் கிரகங்களையும் இணைக்க கத்துக்கணும். அப்பதான் நம்ம வெளியே போக முடியும். இப்ப பாருங்க, பொதுவா சொல்லுவாங்க சிறு தூர பயணம்னா அது மூணாம் இடம், நீண்ட தூர பயணம் அப்படின்னா அது ஒன்பதாம் இடம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ மூணு ஒன்பதுங்கிற ஒரு விஷயத்த நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நாலு எட்டு பனிரெண்டு, அதாவது காலபுருஷனுக்கு நாலு எட்டு பனிரெண்டு நீர் ராசிகள் கடல் கடந்து போவதை சொல்லும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள், மொத்தத்துல நீங்க இங்க இருக்க முடியாது, வெளியே போய் தான் நீங்க பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்குன்னா அது காரணம் இதுதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது கூட என்ன கிரகம் கனெக்டிவிட்டியான வெளியூர் வெளிநாடு போலான்னு பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள், பொதுவாக ராகு கேதுக்கள், அதே போல சந்திரன், இதனுடைய அமைப்பு எல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து இந்த வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கொள்வாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த ஜாதகங்களில் எல்லா திசா புத்திகளுமே வெளியே அனுப்புது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த நாலு எட்டு பன்னெண்டு கூட சம்மந்தப்படும் பொழுது, ஒன்பதாம் இடத்துக்கு கூட சம்மந்தப்படும் போது வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பை அது கொடுக்குது. நாங்க பொதுவா பேலன்ஸ் ஏரியா பொறுத்த நாங்க சொல்லக்கூடிய அமைப்பு என்னன்னா நாலு எட்டு பனிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து அது நீர் ராசியாக இருக்கணும் குறிப்பா, இல்லைன்னா நான்காவது பாதம் அல்லது இரண்டாவது பாதத்துல அந்த கிரகம் இருக்கணும். இருந்ததுன்னா வெளிநாடு யோகம் கண்டிப்பா அந்த ஜாதகத்துக்கு உண்டுன்னே நம்ம சொல்லிடலாம். சில லக்னங்களே வந்து நீர் ராசியில விழுகும், அவங்க பொதுவாகவே வெளியூர் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுறாங்க, பார்த்துருக்கோம். குறிப்பா வந்து தொழில் ரீதியாக போகணும்னா இந்த பத்தாம் அதிபதி நீர் ராசியில் அமர்வது அல்லது ரெண்டாவது பாதம் நாலாவது பாதத்தில் அமர்வது அப்படின்னு இருக்கு. சில பேருக்கு வந்து திசா புத்திகள் ஒரு குறிப்பிட்ட காலம் அனுப்பிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துருவாங்க. அப்போ அந்த திசா புத்திகள் நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து நீர் ராசிகளில் அமர்வதும், அதே போல நான்காவது பாதம் இரண்டாவது பாதத்தில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நாலாம் நான்காவது பாதம் இரண்டாவது பாதம் வெளிநாட்டை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். அதுல இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போறாங்க. இப்போ ஒரு திசை நடக்குது ஒருத்தருக்கு. அப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ராகு கேது திசையும் ஒன்பதாம் அதிபதி உங்க லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி திசையும் நடந்தால் அதே நேரத்துல சந்திரனுடைய திசைகள் வரும்போது ஒரு வெளிநாட்டு யோகத்தை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டே இருக்கு. இது தொழில் ஸ்தானத்தை கூட கனெக்ட் ஆனால் அதுக்கு போவாங்க, ஏன்னா டூர் மாதிரி போயிட்டு வாங்க. இப்போ அஞ்சாம் இடம் என்பது டூரை சொல்றோம். இப்போ ஒரு அஞ்சாம் அதிபதி இந்த நீர் ராசிகள் அமரும் பொழுதோ இல்லை வந்து ஒரு ரெண்டாவது பாதம் நான்காவது பாதங்கள் அமரும் பொழுதோ என்ன ஆகுனா, சார் ஒரு டூர் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதே நேரத்துல இந்த ஐந்தாம் அதிபதி போய் அமரும் போது அவருடைய குழந்தைகள் வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. சில பேருடைய தாத்தா பாட்டி வகையறாக்கள்ல அவங்க யாராவது ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தக்கூடிய அமைப்பு இருக்கு. சில பேருக்கு என்னன்னா இந்த காலம் வெளிநாடுங்கிறது பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர மாதிரி ஆயிப்போச்சு. பட் அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடு போனாங்கிறது ரொம்ப கம்மியான ஆட்கள். ஆனா பாருங்க, ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வந்திருப்பாங்க. இந்த ஐந்தாம் அதிபதி போய் நாலு எட்டு பன்னிரெண்டில் அமர்வதும், அதே போல இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்து இந்த ஐந்தாம் அதிபதி அந்த ரெண்டாவது பாதம் நான்காவது பாதம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அமர்வதும், அவங்க ஒரு பூர்வீகத்தை விட்டு இன்னொரு பூர்வீகத்துக்கு வந்திருப்பாங்க. ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம். அப்போ அதுல ராகு கேதுக்கள் அமர்ந்து இந்த ஐந்தாம் அதிபதி நான் சொன்ன மேற் சொன்ன நிலைகளில் இருக்கும் பொழுது அவங்க அந்த பூர்வீகத்தையே மாத்திட்டு வராங்க நான் பார்த்த வரைக்கும். அப்போ அந்த ஐந்துல ராகு இருந்தாலும் நம்ம கேட்டுடலாம், உங்க தாத்தா காலத்துல இந்த ஜாதகத்துல ராகு திசை போயிருக்கணும். போயிட்டு இருக்கும் பொழுது உங்க தாத்தா காலத்துல பூர்வீகம் மாறி வந்தீங்களான்னு கேட்டா ஆமான்றது. ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி குறைந்தபட்சம் அவங்களுடைய இடமாற்றம் நடந்திருக்கும். இப்ப வேலைக்கு மட்டும் கிடையாது, அவங்க குடியிருக்கிறது அந்த பூர்வீகமே மாறி இன்னொரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னு ஜாதகம் சொல்றோம். இப்போ ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குன்னா கண்டிப்பாக தாத்தா படிக்கிறது. இப்ப இல்ல சார் அந்த மாதிரி இல்லைன்னா இந்த ஜாதகர் போக போறான்னு அர்த்தம். அது வந்து சரம் ஸ்திரம் உபயம் அந்த அமைப்புப்படி இப்ப நடக்குதா, நடந்திருக்கா, இல்ல இனிமேல் நடக்க போகுதா அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். சரம் ஸ்திரம் உபயம் அந்த கான்செப்ட் ஜோதிடத்துல இருக்கு, அதெல்லாம் படிக்கணும். அதெல்லாம் பெரிய வீடியோவா போயிடும், இன்னொரு நாள் பேசுவோம். அப்போ அந்த அமைப்புல இருக்கும்போது சரம்னா முடிஞ்சு போனது, சரம் என்பது நீ நடந்து போன விஷயங்கள். அப்போ சரம் அப்படி சர சர வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஸ்திரம் அப்படிங்கிறது நடந்துட்டும் இருக்கும், சில டிகிரி வைஸ் பார்க்கும்போது முன்னாடி நடந்தும் இருக்கலாம், இந்த அமைப்பு இருக்கும். ஸ்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் இவங்க நகர்த்தும், லக்ன லக்னத்தையே ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நகர்த்திடும், ரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஸ்திரம்னா தற்போது நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கும் பொழுது இவங்களே இன்னொரு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு குறைஞ்சபட்சம் அமுத்தும். இது உயிர் ராசியாக இருக்கும்போது ஊர்கள் மாறுறாங்க, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர், ஒரு ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட், இந்த அளவுக்கு போக முடியுது. அதுவே வந்து பாத்தீங்கன்னா பொருள் ராசிகளில் இருக்கும் பொழுது நீங்க நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் வெளிநாட்டுக்கான வெளிநாட்டுக்கே போறாங்க, அங்க போய் தங்கிடுறாங்க சில பேர். ஐந்தாம் அதிபதியெல்லாம் போய் உட்கார்ந்தா இந்த பர்மனன்ட் ரெசிடென்சியல் பிஆர்ஓ கிடைக்குமா அப்படிங்கிற கண்டிப்பா கிடைக்கும். பிஆர் கிடைக்குமான்னு கேட்பாங்க பாருங்க.
அந்த அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. அந்த ஆட்டோமேட்டிக்கா பிஆர் கிடைச்சு அவங்க வெளிநாட்டிலே தாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஐந்தாம் இடத்து கூட புதன் சம்பந்தப்படும் பொழுது அது பொருள் ராசியாக இருந்தால் பிஆர் கிடைக்கும் நம்மளே சொல்றோம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாள் இருப்பீங்க சார், வந்துருவீங்க, நம்ம திசை முடியும்னா வந்துருவாங்க. ஸோ இந்த அமைப்போட இந்த ஜாதகத்தை நம்ம அணுகணும். அப்ப வெளிநாட்டு யோகம் வரணும் அப்படின்னா இந்த கான்செப்ட் இருக்கு. அப்போ ஒருத்தர் ஒரு பரம்பரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்ந்திருக்கிறதா அப்படிங்கிறதுக்கு அந்த அஞ்சாம் இடத்தையும், தொழில் ரீதியா மாறுறாங்களா அப்படிங்கிறதுக்கு பத்தாம் இடத்தையும் நீங்க பாத்துக்கணும். பொதுவாக வந்து நான் திசை நடத்தக்கூடிய கிரகங்கள் நாலு எட்டு பன்னெண்டு ரெண்டு ஆறு பத்துல உட்கார்ந்தோ இல்லை அந்த பாவத்தில் பாவத்துல வந்து ரெண்டாவது பாதம் நான்காவது பாதத்துல அமர்ந்தாலோ கண்டிப்பாக நீங்க வெளிநாடு கணிதம் எழுதி கொடுத்துலாம். அது எந்த திசா புத்தியான கவலையே படாதீங்க. இதுல குறிப்பா ஒன்பதாம் அதிபதி திசை நடக்குது ஒருத்தருக்கு, சார் நான் வந்து வேலைக்காக வெளிநாட்டு ட்ரை பண்ணிருக்கேன், கிடைக்குமானா கிடைக்கும்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். அவர் லோக்கல்ல இருக்க முடியாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது நீண்ட தூர பயணம், நெடுந்தூர பயணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது எங்கங்கிறத நீங்க பாத்துக்கணும். இதுல நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த பொருள் ராசியாக இருந்தால் நீங்க கடல் கடந்து போக முடியும். உயிர் ராசியாக இருந்தால் நீங்க நீங்க இருக்கக்கூடிய நாட்டுல அதர் ஸ்டேட்டு, உங்க ஊர்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் பயணம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக அது மாறும். இதை புரிஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. இதுல ராகு கேதுக்கள் திசையெல்லாம் இருந்தா அந்நிய தேசம் தான், மாற்று கருத்தே கிடையாது. அந்நிய தேசம் கண்டிப்பா போவாங்க. அதே நேரம் சந்திரன் நல்லா வந்தா போயிட்டு கொஞ்ச நாள் திரும்ப வந்துருவாங்க. இது அஞ்சாம் இடம் அது டிசைட் பண்ணும் நிரந்தரமா அங்க போய் இருக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ இந்த அமைப்போட இந்த ராகு ராகு கேது பத்தாம் இடம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது இது நடக்குமா நடக்காத நம்ம சொல்லிடலாம். பொதுவாக நாலு எட்டு பன்னெண்டு நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம்னா, நாலு எட்டு பன்னெண்டுக்கு அந்த காலத்து சொல்லப்பட்டதே வந்து தூர தேச பயணம், மறைந்து வாழுதல், தான் யா எங்க இருக்கணும் தெரியாம இருக்கிறது, சிறைப்படுதல் அப்படின்னு இந்த காரங்கள் எல்லாமே இந்த நாலு எட்டு பன்னெண்டு கூட தான் இருக்கு. அப்போ ஒரு அந்நிய தேசத்துக்கு எப்படி போவீங்க? இந்த நாலு எட்டு பன்னெண்டு வேலை செய்யணும். மறைந்து எப்படி வாழ்வீங்க? நாலு எட்டு பன்னெண்டு மறைந்து வாழக்கூடிய வாழ்க்கை. இப்ப வேலைக்காக போறீங்க, உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு விசேஷம் நடக்குன்னா வர முடியுமா? வர முடியாது. நீங்க அங்கிருந்து இன்னைக்கு வந்து ஜூம்ல பாத்துக்கலாம், ஒரு வீடியோ கால்ல பாத்துக்கலாம், இந்த மாதிரி அமைப்பு தான் அது கொடுக்கும். ஆனா இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுனால அது இப்படி இருக்கு. இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, பிரிந்து வாழக்கூடிய வாழ்க்கை நாலு எட்டு பன்னெண்டு. அப்ப எப்படி எல்லாம் பிரிஞ்சு வாழ்வீங்க? அப்போ இந்த இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இந்த நாலு எட்டு பன்னெண்டு என்பது ஃபேமிலியோட இருக்க விடாது. அதனாலதான் வெளிநாட்டுக்கு போவேனா இங்கே கிளம்புங்கன்ற. பொதுவாக திசாபுத்திகள் நடக்கும்போது நாங்கள் சொல்ல குடும்பத்து கூட இருக்க முடியாது, கொஞ்சம் வேலைக்காக வெளியே மாத்தி போயிடுங்க, லோக்கல் இருக்காதீங்க, இல்லைன்னா இங்க பிரச்சனை வரும் அப்படின்னு தெளிவா சொல்ல முடியும். ஸோ இந்த அமைப்பை நம்ம கால்குலேட் பண்ண தெரியணும். இது தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு, நீங்க ஈஸியாக சொல்லலாம். இப்போ பாருங்க, சூரியனை சொன்னோம். இந்த சூரியன், அதாவது சூரியன் வந்து காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் அதிபதி அந்த சூரியன் கூட யாருக்கெல்லாம் ராகு கேது இணைவு இருக்கோ இவங்கெல்லாம் ஒரு நாளாவது ஃபாரின் போயிட்டு வருவாங்க. சும்மா டூர் போறவங்க இருக்காங்க, வேலைக்காக போறவங்க இருக்காங்க. ஏன் ஐந்தாம் இடத்தை முக்கியமா சொல்றோம்னா, காலபுருஷனுக்கு அஞ்சையும் பார்த்துக்கணும், உங்க லக்னத்துக்கு அஞ்சையும் பார்க்கணும், அது வேற விஷயம். இந்த ஐந்தாம் இடத்துக்குள்ள சூரியன் கூட சேரும் பொழுது கண்டிப்பாக அதர் கண்ட்ரிஸ் அனுப்பிச்சு. நான் பார்த்தது பல ஜாதகங்கள் இந்த அமைப்பு இருக்கு. உங்க ஐந்தாம் இடத்துக்கு கூட இந்த ராகு கேதுல தொடர்பு இருந்தாலும் ஒரு நாளாவது போயிட்டு வரக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. குறைஞ்சபட்சம் அதர் ஸ்டேட்டாவது போறாங்க. அது சொல்ல அந்த உயிர் ராசி பொருள் ராசி கான்செப்ட் படி எடுக்கணும். நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது கனெக்டிவிட்டிஸ் இருந்தால் நீங்க கடல் கடந்தா இல்லை லோக்கல்ல போறீங்களான்னு சொல்லுவாங்க. சில பேர் பாருங்க, நான் வந்து இந்தியா பூரா சுத்திட்டு ஆனால் வெளிநாடு ஒரு நாள் கூட போனதில்லைன்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து இந்த கான்செப்ட் தான். அப்போ இதனுடைய அமைப்புல நாம பார்க்கணும். சில பேர் வந்து பாருங்க, அரசு பயணமாக போயிட்டு வரவங்க எல்லாம் இருக்காங்க. அது சூரியன் கூட தொடர்புல இருக்கும். சில பேர் வந்து பாருங்க, சார் நான் வந்து ஃபாரின் சர்வீசஸ் முடிச்சிருக்கேன், அதனால வந்து எனக்கு அங்கே எம்பசியில் ஒர்க்கு, அதனால போறேன்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்தாம் இடத்து கூட தொடர்புல வரும். இவங்களுடைய ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான். சில பேர் வந்து பாருங்க, இந்த வெளிநாட்டுக்கு வேலை வேலைக்கு அனுப்பக்கூடிய அமைப்புல இருக்கிறாங்க இல்லையா, வெளிநாட்டுக்கு அப்ளை பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இவங்க வந்து விசா கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த அதிகாரிகளா உட்கார்ந்துருப்பாங்க. அந்த வெளிநாடுங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல இவங்க கூட தொடர்புல இருந்துட்டே இருக்கும். இந்த சூரியன் ராகு, சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சூரியன் கேது, இது எல்லாமே இந்த சூரியன் ராகு ஒன்பதாம் இடம், சூரியன் ராகு நாலு எட்டு பன்னெண்டாம் இடம் தொடர்பெல்லாம் பாருங்களேன். இவங்க மேக்ஸிமம் ஒரு நாளாவது வெளியூர் வெளி வெளியூரோ வெளிநாடோ போயிட்டு வருவாங்க. வெளி வெளியூரினை காமனாகி வச்சு வெளிநாடு என்பது பொதுவாகவே இந்த ஜாதக அமைப்புகளுக்கு வந்துட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், ஒரு வெளிநாடு போகணும்னா நீங்க வந்து ராகு திசை நடக்குது போயிட்டு வாங்கன்னா, ராகு திசைனால போனதே கிடையாது. எனக்கு ராகு திசை நான் போவே இல்லை, ஏன்னா எனக்கு உயிர் ராசியில இருக்கு. ஆனால் அது என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஸ்திர ராசியில இருக்கும்போது நம்மள அந்த இடத்துல இருந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஷிஃப்ட் பண்ணுது, லோக்கல்ல ஷிஃப்ட் பண்ணுது. இந்த உயிர் ராசியா இருக்கும்போது வெளிநாட்டுக்கு போக முடியாது, லோக்கல்ல தான் போக முடியும். டூர் நிறைய போக வைக்கும். நான் சொல்றேன், அஞ்சாம் இடமே டூரு. அப்ப அஞ்சுல ராகு இருக்காருன்னா என்ன பண்ணும், டூரு ஊர் சுத்த வைக்கும். அது வெளிநாட்டு டூரா லோக்கல் டூராங்கிறத இந்த கிரக அமைப்புகளை நம்ம பார்த்துக்கணும்னு நம்ம சொல்ல வரோம். ஸோ இதை புரிந்து கொண்டால் ரொம்ப எளிமையா இருக்கும். சில பேருக்கு பாருங்க, சூரியன் ராகு சேர்ந்து இருக்கும், உயிர் ராசியில இருக்கும். ஆனா அவங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் பாவம், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் பாவம், தாத்தா பாட்டி அந்த பாவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் போயிட்டு, ஏன்னா அவங்க ஜாதக அமைப்பு மாறும் இல்லையா. ஆனா அந்த வெளிநாடுங்கிறது உங்களுக்கு இல்லைன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். அஞ்சு ஒன்பது லக்னம் இது எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு நாளாவது உங்களை வெளியே அனுப்புவோம் அப்படிங்கிறது அதோடைய கான்செப்ட். ராகு கேதுக்களுக்கு நம்ம ஏன் எடுக்கிறோம்னு சொன்னா அது இடம் மாறக்கூடிய கிரகங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். சூரியன் சந்திரனுடைய சூரியன் சந்திரன் தான் வேகமாக நகரக்கூடிய கிரகங்கள். ஒரு சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, சந்திரன் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய வந்து பதிமூணு டிகிரி நகர்றாரு இல்லையா, ஒரு நட்சத்திரமே நகர்றாரு. அப்போ நீங்க அதோடைய கான்செப்ட்ல இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது இந்த சூரியன் ராகு தொடர்பு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்புகள், சந்திரனுடைய தொடர்புலாம் வரும்போது ஒன்பதாம் அதிபதி தொடர்புலாம் வரும்போது நீங்க வெளிநாட்டுக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மற்ற கிரகங்களெல்லாம் பண்ணாதான் கிடையாது, அந்த பண்ணக்கூடிய கிரகங்கள் இந்த அமைப்புல இருக்கும். ஒன்பது நாலு எட்டு பன்னெண்டு ராகு தொடர்பு கேது தொடர்போடு இருக்கும். இருக்கும் பொழுது அது வெளிநாட்டு யோகத்தை தருது. நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சொல்றதே ஒண்ணுதான், சார் இந்த டயத்துல கண்டிப்பா வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா அது அப்படிதான் அமுத்தும். நீங்க லோக்கல்ல விடவே விடாது. ஏன்னா அந்த பாவ தொடர்புகளோட பார்க்கும் பொழுதுதான் உங்களால் அதை ஜெயிக்க முடியும். சில பேர் பாருங்க, சூரியன் ராகு சேர்ந்து இருக்கும், மூணு ஏழு பதினொன்று உட்கார்ந்து இருக்கும், மார்க்கெட்டிங் மேனேஜரா இருப்பான். ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருப்பான். சந்திரன் ராகுவா இருக்கும், மூணு ஏழு பதினொன்று தொடர்பாக இருக்கும். வேலை பா பார்த்துட்டு கேட்டு பாருங்களேன், சார் நீங்க பிஆர்ஓவா இருக்கீங்களா, நீங்க வந்து ஆஃபீஸ் விசிட் போறீங்களா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் பண்றீங்களா, நீங்க வந்து டிராவல் பண்ணி அந்த கஸ்டமர் சர்வீஸ் மார்க்கெட்டிங் எல்லாம் பாக்குறீங்களான்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஆமா சார் நான் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டெய்லி ஒரு நாளைக்கு இரநூறு கிலோமீட்டர் பைக் ஓட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணம் சொல்லி இந்த ஜொமேட்டோல வேலை பார்க்குற ஆட்கள்லாம் பாருங்க, இந்த தொடர்பு இருந்துட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு இரநூறு கிலோமீட்டர் அசால்ட்டா ஓட்டிட்டு வந்துருவாங்கல்ல. ஏன்னா இது பயணிக்க வைக்கக்கூடிய இடங்கள், பயணத்தை கொடுத்தே தீரும். அப்போ அது என்ன மாதிரி பயணங்கிறத நம்ம பார்த்து எடுத்துக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.